இன்றைய பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு க ஒரு காட்டு காட்டு பிரதேசத்தில் நிற்கிறோம். ஆனால் நாங்கள் வந்து கொக்கு தொடுவாய்க்கும் திருவண்ணாமலைக்கும் இடப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் அந்த இடத்துக்குள்ள தான் நாங்கள் நிற்கிறோம். ஆனால் இதுவரை காலமும் இதுவரை காலமும் ஆபத்து நிறைஞ்ச ஒரு இடம் என்று சொல்லி யாருமே வசிக்காத ஒரு இடம், யாருமே அங்கே போகிற இல்லை. என்னென்னு சொன்னால், நாங்கள் முதல் நாங்கள் போய் கதைச்சு நாங்கள் ஒரு படகு ஓடுறவரோட கதை கேட்க அவர் எந்த இடம் என்று சொல்லி கேட்க அவர் சொன்னார் என்னென்னு சொன்னால், ஐயோ நான் அங்கே வர இல்லைன்னு சொன்னார். ஏண்டா அங்கால அந்த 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 தீவுக்குள்ளே நாங்கள் போகிற இல்லை, அது ஆபத்து, உயிர் ஆபத்து நிறைஞ்ச ஒரு இடம் என்று சொல்லி. திரும்ப நாங்கள் வந்து இங்கே ஒரு தம்பியோட கதைச்சோம். உங்களுக்கு காசு கொஞ்சம் கூட தரலாம், இப்போ இந்த இடத்தை நாங்கள் கட்டாயம் பதிவு செய்யணுமென்று இருக்கு. அப்போ அவர் ஓமன்னு சொல்லியிருக்கிறார், வாரன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் இதுவரை இதுவரை நாளும் இதுவரை காலத்திலும் வந்து யாருமே அந்த தீவுக்குள்ளே போக பய என்னடா பயம் ஒன்று இருக்குது. பயத்தில் வந்து அவ பூவாயினவன் சொன்னால் அங்கே ஒரு ஆபத்து நிறைஞ்ச ஒரு இடம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ உயிர் ஆபத்து நிறைஞ்ச ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் இன்றைக்கு வந்தால் அந்த தீவில் என்ன இருக்குது, அந்த தீவுக்குள் நாங்கள் ஏன் போகிறோம்ன்றதை தான் எங்களோட உறவுகளுக்கு வந்து அந்த தீவுக்கு போய் நாங்கள் ஒரு காணொளி வடிவமாக நாங்கள் கொண்டு வர போகிறோம். இதில் வந்து அவர் இப்போ வேறார், அந்த தம்பி வந்து வாரார், சரிதானே, தம்பி வாரார். நாங்கள் கேட்டிருந்த நாங்கள் அப்போ நாங்கள் அதுக்கு தான் இந்த படகுல போகிறதுக்குரிய இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ அவர் வந்த உடனே என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த இடத்துக்கு நாங்கள் போக போகிறோம். அந்த ஆபத்து நிறைஞ்ச இதுவரை இதுவரை உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ இவ்வளவு அதில் முதல் என்னன்னு சொன்னால் அதில் வேறு ஆக்களும் சொன்னவ இப்போ அந்த இடத்துக்கு வந்து என் தம்பி போறீர்கள், அது போக தேவையில்லை, ஏனென்றால் அது ஒரு அதில் பயமாக இருக்கும், பிரச்சனையான இடம் என்று தான் சொல்லிக்கணும். இல்லை நான் பிறகு அவன் மாட்டேன்னிக்கணும். நான் வந்து வேறு ஒரு தம்பியோட கதைச்சேன். இப்போ அவர் வந்து வர போகிறார், அவர் அங்கே நின்று வாரார். வேற வந்த உடனே நாங்கள் இந்த படகு மூலம் போய் தான் எங்களுடைய இந்த பதிவை நாங்கள் மேற்கொள்ள போகிறோம். இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதே மாதிரி எங்களுடைய மக்களுக்கும் வந்து இது ஒரு புதிய அனுபவம். நாங்கள் இவ்வளவு நாளும் வேறு வேறு காணொலிகளை செய்து கொண்டு வரைக்கும் இன்றைக்கு நாங்கள் கொஞ்சம் என்ன சென்னோம்டா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு காணொலியை செய்வோம். வித்தியாசமான காணொலியை செய்தால் எங்களோட உறவுகள் நிச்சயமாக வந்து இந்த இதை வந்து நல்லா ரசித்து பார்ப்பினோம். அப்போ புதிய புதிய இடங்களை நாங்கள் காண காணொலிகளை கொண்டு வரைக்குள்ள அந்த இடங்களை வந்து பார்க்க எங்களோட எங்களை எங்களோட காணொலியை பார்க்குற உறவுகளுக்கு அது பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குமன்றதுக்காகத்தான் நாங்கள் ஒரு ஆபத்து நிறைஞ்ச இடத்துக்கு நாங்கள் செல்ல போகிறோம்.
அன்பு உறவுகளே, இதுவரையிலும் யாரும் கால் வைக்காத ஒரு தீவு இது, மிகப்பெரிய பயங்கரமான ஒரு தீவு. அது என்னன்னு சொன்னா அதுக்கு பயங்கரம் என்று சொன்னா இதுக்கு பெரிய யானைகள் நிக்குது. இப்ப எங்களுக்கு இந்த அதாவது வந்து இந்த ஓட்டை ஓடிக்கொண்டிருக்கிறார், இந்த படகை செலுத்தி கொண்டிருக்கிறார் சொன்னார், ஆஹ் அண்ணா நீங்கள் அங்க போயிடாது, இப்ப யானை நிற்கும், என்ன செய்ய போறீர்கள்னு சொல்லு. ஆனா நாங்கள் யானை நின்றாலும் பரவாயில்லை, பூனை நின்றாலும் பரவாயில்லை, ஆனா இது ஒரு பயங்கரமான ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரமான ஒரு தீவாத்தான் இருக்குது. யாரும் கால் வைக்காதபடியா நாங்கள் சென்று இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காணொளி பதிவை தான் தரப்போறோம். இது மாரியாமுனை என்ற தீவு உறவுகளே, முல்லைத்தீவு மாவட்டத்தில் கொக்குள கொக்குளையில வந்து இங்க வந்து மாரியன் தீவு, ஆரியான் தீவுக்கு நாங்கள் இப்ப அண்மிச்சு கொண்டிருக்கிறோம். தண்ணிகளெல்லாம் கலங்கினபடி நிற்கிது. பார்ப்போம் யானை யானை என்ன மாதிரி என்று பார்ப்போம். ஆஹ் எப்படி இங்க பாருங்க, மீனாம் மீன் மீன் எப்படி பறக்குதுன்னு பாருங்க. என்ன பாய்ச்சலப்பா, அங்க பாருங்க எப்படி எப்படி எப்படி. மாரியாமுனை தீவுக்கு நாங்கள் வந்துட்டோம், வந்து கொண்டிருக்கிறோம். யானை நிக்குதுன்னு சொல்லி அவர் சொல்லி போட்டார். இதுக்கெல்லாம் யானை யானை நிக்குது இந்த மாரியன் தீவு மாரியாமுனைக்குள்ள ரங்கிலாது ஆக்கள் போறையில அது யானை வந்துடுமென்று சொல்லி. அங்கால பார்த்தா முதலே என்ற பிரச்சனை இருக்கு, யானை என்ற பிரச்சனை இருக்கு. ஆனால் இது மாரியாமுனைக்குள்ள என்னத்தை பார்க்க போறீங்களா? இல்லை அது யானை வந்து அடிச்சு விட்டுருவோம். யானை அடிக்குதோ அடிக்கலையோ, இது மாரியாமுனைன்றது எங்களுடைய தாயத்தில் இருக்கிற மக்களின் சிறப்பை நாங்கள் கட்டாயம் கொண்டு வரணும். இந்த சிறப்பை நாங்கள் கொண்டு வந்தால் தான் இப்படி இப்படி குட்டி தீவுகளுக்குள்ள அவ்வளவு அழகான இடங்கள் இருக்குதுன்றதுதான் எங்களோட உறவுகள் கட்டாயம் வந்து பார்க்கணும். இப்போ இலங்கை தேசம் இல்லை, உலக நாடு பூரா வந்து கட்டாயம் பார்ப்பீங்கள், பார்த்து கொண்டிருப்பீர்கள். இதுக்கான அபிப்பிராயங்கள் எழுதணும். ஆனால் இப்படி இப்படி எல்லாம் இருக்குதுன்ற இரண்டாம் இதுகள் எல்லாம் வந்து ஒரு காலம் வந்து ஒரு ஒரு கட்டத்துக்குள்ள இருந்தது, இன்றைக்கும் அப்படி இருக்குது. இருந்தாலும் தமிழருடைய தேசத்தினுடைய அடையாளங்கள் மாரியமுனைக்கு கிட்ட கிட்ட நாங்கள் அண்மிச்சு கொண்டிருக்கிறோம். அவர் சொல்கிறாருண்டா யானை கலைச்சா நீங்கள் அண்ணன் என்ன செவிகள்னு கேட்குறார். இப்போ தான் கரையில் தானே போட்டு வச்சிருக்க போகிறாராம், இறங்கி போகிறோன்னு எல்லாம் கேட்குறார். இறங்கி போகிறோம். வந்த நாங்கள் இன்றைக்கு ஒரு சிறப்பான பதிவு ஒன்று இந்த முல்லைத்தீவில் நாங்கள் கட்டாயம் தர வேணும், கட்டாயம் தர வேணும். எங்களை பார்த்து ஏனைய காணொளி பதிவேற்றங்கள் செய்கிற ஏனைய உறவுகள் இங்கே வர வேண்டிய உறவுகள் எல்லாம் வந்து பார்க்கணுமன்றதான் எங்களுடைய சிறப்பான நோக்கமாக இருக்குது. மாரியந்தி மாரியாமுனை ம் இதை பாருங்க, ரெண்டு விதமான கலர் இருக்குது. என்ன லைட் மஞ்சள் மாதிரியான ஒரு மரமும் இங்க பச்சையாகவும் இருக்கு. ரெண்டு விதமான கலர் தான் கொடுத்து கொண்டிருக்கும். ஆனா மரங்களே கீழே நல்ல இடைவெளிகள் எல்லாம் இருக்குது. ஆஹ் அங்க பாருங்க, எல்லாம் யானை வந்து போன அகலம் மாதிரியும் தான் தெரியுது. பார்ப்போம், வந்தாச்சு தானே, வந்தது வந்தது தான். நாங்கள் கட்டாயம் வந்து ஒரு காணொளி தந்தே தீர வேணும். இது கிட்ட கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருக்கு, கணக்காக தான் ஓடுவார் தம்பி.
அந்த பனை நிக்கிற இடத்த போகலாமோ?
இந்த பனை மரம் அங்கே பாருங்க, பனை பனை ஒன்று நிற்கு பாருங்க, அவ்வளோது போல தானே.
பிரச்சனையா?
பயப்படாயங்க, நீங்கள் இன்ஜினை சாட்டில் வச்சிருங்க, நாங்கள் ரெண்டு
இதுக்கு ஓடையெல்லாம் யானை கலைச்சிருமாக்குமே.
சரி யானை கலைச்சாலும் பரவாயில்லை, இப்போ நாங்கள் விடுவோம் கரையில் பார்க்க தெரியும் தானே. அவர் என்ன யானைண்டா யானை காடண்டு தானே காட்ட வேணும். ஆ வடிவான மரங்களாக தான் இருக்குது. என்ன சு வேற லெவலில் தான் இருக்கு. இந்த என்னண்டா இந்த மாரியமுனை தீவுக்குள்ளேயும் ஒரு தமிழருடைய தேசிய அடையாளமாக அந்த உற்பத்தியில வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு பனை மரத்தை கண்டுட்டேன். அவங்க வேற ஒரு பனை மரம் இந்த தீவுக்குள்ள வந்திருக்கு. அது எப்படி அந்த பனை மரம் அதுல வந்ததுன்றது இல்லை, அந்த இடத்துல நானும் நிக்கிறேன்னு தான் சொல்லுது. ம் நல்ல ஒரு சரியான ஒரு நிழலையும் கொடுத்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் சரியான ஒரு அடைப்பான இடமா தான் இருக்கு மரங்கள். இந்த மாரியம்மனை தீவுகளை இப்போ ரங்கி பார்ப்போம். இது வந்து யானை காடுன்னு தான் இதை சொல்லினோம் கூடுதல். அங்கே நாங்கள் அதாவது வந்து இதனுடைய துறைமுகத்தில் கதை கேட்கலையே ரெண்டு மூன்று வயதுக்கு முதிர்ந்தவ சொல்லிச்சுனோம், அண்ணா நீங்கள் உதுக்கிய போறீர்கள், யானை நிற்கிது என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னவ. இப்போ நான் சொன்னேன், நீங்களே இப்படி சொல்ல வேண்டாம், ஏனென்றால் எங்களோட உறவுகள் வந்து கட்டாயம் இந்த தீவில் யானை இருக்குதுன்றது இருக்கட்டுக்கும். ஆனால் நாங்கள் யானை இருக்கிற ஒரு தீவில் போகலாம், எல்லா நாளும் யானை நிற்குமன்றது இல்லை, அதுக்கும் ஒரு காலம் நேரம் இருக்குதானா. சொன்ன மாதிரி நாங்கள் இப்போ மாரியமுனை தீவுக்குள்ளே வந்துட்டோம்.
பகுதிக்குள்ள வந்துட்டோம். என்ன
இப்போ இதுக்குள்ள இறங்கி நாங்கள் ஒரு கொஞ்சம் இடத்தை நாங்கள் பதிவு செய்ய போகிறோம்.
வேற நின்றால் பாப்போம், விழுந்து கும்பிடுவோம்.
கட்டாயம் என்ன அப்படித்தான் நாங்கள் நம்பிக்கை விட்டோம் எங்களோட மக்களுக்கு.
யானை தீவு, யானை தீவு.
அதால் வந்து நாங்கள் இப்போ சில பேர் எழுதுவீர்கள், என்ன தம்பி நீங்கள் யானை என்ற இதுக்குள்ளே போனீங்கள், ஆ அவ்வளோ அவசரமோ எல்லாம் கேட்பினோம். எங்களோட மண்ணினுடைய பெருமை, எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை முறைகள் அவரில் வீரம் எல்லாம் இதுக்குள்ள இருக்குது. இப்போ மேரியமுனைக்கு நான் தான் முத இறங்கி இதெல்லாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து இப்படி கிளறி அடிச்சிருக்கிறாரு. ம் இதெல்லாம் இப்படி கிளறி அடிச்சிருக்கு. ம் இதில் வந்து இதுக்கு முந்தி வந்து இந்த பிரதேசத்துக்குள்ளே இந்த தீவுக்குள்ளே வந்து எங்களுடைய மக்கள் வந்து வாழ்ந்திருக்கணும். சரிதானே? இதுக்குள்ளே வந்து இந்த இதுக்குள்ளே வந்து மக்கள் வந்து வாழ்ந்திருக்கணும். இந்த ம் இங்கே பாருங்க, யானை பெரிய பெரிய உரல்கள் மாதிரி இங்கே பாருங்க, இந்த பெரிய அடையாளங்களோட கால் பதிச்சு வச்சிருக்கணும். இதுக்குள்ளே நின்றாலும் சில நேரம் ஓடி வருவினோம். இப்போ இந்த இடத்துக்குள்ள வந்து மக்கள் இருந்தபடியாக பூரச மரம் நிற்கிது. அதே மாதிரி வந்து ஒரு பனை மரம் நிற்கிது. சில இடத்துல வேப்ப மரம் நிற்கிறா மக்கள் இருந்திருக்கணும். மாரிய தீவில் வந்து சிறப்பாக சொல்லி கொண்டு வாரன், பூரச மரம் நிற்கிது. அதே மாதிரி வந்து உறவுகளே எங்களுடைய தேசிய வளம் பனை மரம் நிற்கிது. அதே மாதிரி வேப்ப மரமும் நிற்கிது. இங்கே வந்து மக்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கணும். வாழ்ந்து புற விட்டுட்டு இங்கே பாருங்கோ, உண்மையிலேயே வந்து அங்கே சொன்னது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கோ, அவர் என்ன செய்திருக்கிறார், யானை புள்ள பெரிய பெரிய இங்கே பாருங்க எல்லாம் வந்து போட்டிருக்கிறார். அதே மாதிரி இங்கே பாருங்க, பெரிய பெரிய கிடங்குகளை வந்து உழக்கி இருக்கிறார். இந்த கடவுளே உடலாமோ உடையிலாதோ எனக்கு தெரியாது, ஆனால் மிகப்பெரிய கூட்டம். அப்போ நான் அங்கே சொன்னது பொய் இல்லை, அங்கடைய ஆட்கள் முன்னுக்கும். இப்போ நாங்கள் இங்கே வந்து இங்கே வந்து ஓ இங்கே வந்து பாருங்க, இந்த அடையாளத்தை காட்டியாச்சு. இதுதான் யானை கூடின ஒரு பாரிய ஆபத்து நிறைஞ்ச ஒரு தீவு. அந்த தீவுக்குள்ளே தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். இந்த தீவினுடைய யானை பிள்ளைகள் பாருங்க, இங்கே எவ்வளவு கூட்டம் கூட்டமாக எல்லாம் போய் இவ்வளோ மரங்களே முறிச்செறிஞ்சிருக்கு. என்ன இவ்வளவு மரங்கள் எல்லாம் வந்து நிறைய முறிச்செறிஞ்சிருக்கு. அவ போகிற இடம் முழுக்க வந்து பெரிய பெரிய பாதைகளாக தான் இருக்கு. என்னடா இட்டறை கொண்டு தான் போகிறது எல்லாம் முறிச்செறிஞ்சு கொண்டு இதுகளெல்லாம் முறிச்செறிஞ்சு கொண்டு இங்கே பாருங்க, மரங்கள் எல்லாம் என்ன செய்திருக்குன்னு. மரங்கள் எல்லாத்தையும் வந்து தள்ளி விழுத்தி இதுக்குள்ளே ஒரு பெரிய கூட்டம் என்ன சரியான அடையாளங்களோட இருக்கு. போட்டோ அம்மா இங்கே பாருங்க.
அதனால பாதம் வந்து கஷ்டம்.
ம் காணும்.
இந்த லைனை பாருங்க, பேக்காலில் தண்ணி ஓடுற மாதிரி பொதுக்கு பொதுக்கொண்டு எல்லாம் உள்ளக்குள்ள கண்டு உள்ளாக்கி கொண்டு போய் அங்கால போயிட்டு அப்போ இதுக்கு மேலதிகமாக நாங்கள் போனால் ஆபத்து. அங்கே பாருங்க வேப்ப மரத்தை, எங்களோட மக்களுடைய வாழ்க்கையின் அடையாளங்கள் அடையாளங்கள் இந்த தீவு பகுதியில் மக்கள் இருந்து ஏன் வெளியேறினோன்னு தெரியல. ஆனால் நிறைய ஆபத்து நிறைஞ்ச ஒரு தீவாக தான் இதுக்குள்ளே இருக்குது. இதுதான் வந்து மாரியமுனை தீவு. முடிஞ்ச வரை நாங்கள் இந்த காணொலியை தந்திருக்கிறோம். இப்படி போக போக உள்ளுக்குள்ள மரங்கள் தான், ஆனால் நிற்கிறது உறுதியாக இருக்குது. முதுகல்கள் நின்று நிற்பினோம். இப்போ சத்தங்களுக்கு சில நேரம் இந்த பாருங்க எப்படி பாதை எடுத்திருக்கேன். முழுக்க உள்ளாக்கி முறிச்சு வச்சு கொண்டு நிற்குது. ஸோ எத்தனை பாதை அமைச்சிருக்குன்னு பாதி. ஆ தான் எங்கே போயில்லாத அவ்வளோத்துக்கும் உள்ளாக்குத்தான் உள்ளாக்கி முறிச்சு போட்டு நிற்கிது. ஆள் இப்போ கொஞ்சம் பின்னுக்கு தான் நிற்பார். ம் அதான் விளக்கு. இது ரெண்டு நாளைக்கு முதல்ல வந்து உள்ளாக்கி இருக்கிறேன். கொஞ்சம் பின்னுக்கு நிற்கும், சில நேரம் தண்ணி குடிக்காம வரலாம். கொப்புகளெல்லாம் இப்படி புட்டட்டி எறிஞ்சு போட்டு ரெண்டு வீடியோ ஆக்க வந்ததுக்கு பியோசனமாக இருக்குமே.
மாடு நிற்கும் இங்க.
மாடு இதுக்குள்ள வராது என்ன வாரது எங்கே இருந்து வரும்?
மேல் பக்கத்தால பெண்ணுடைய வந்து போது இல்லாமல் செஞ்சோம்.
ஆ இதுக்கு பின்பகுதியில் ஒரு வயல் இருக்குது. அந்த இடத்தால் வந்து மாடுகள் இந்த காடுகளுக்குள்ளால் ஊடுருவி வந்து மேய்ச்சலுக்கு வந்து போகிற அடையாளம் இருக்குது. ஆனால் இவ இவ வந்து ஒரு பெரிய ராட்சியம் என்ன யானை பிள்ளைய. ஓ அவ்வளோ தூரத்தில் பாருங்க, ஆக்கள் பாதை வெட்டி விட்ட மாதிரி இதுக்குள்ளால எப்படி போயிருக்குன்னு பாருங்க. இங்கே இங்கே பாருங்க எப்படி இருக்கு. இப்போ ஒரு ஆக்கள் வந்து தங்களுக்கு ஒரு வழி தேவை, பாதை தேவை வேண்டாம், எப்படி அமைச்சிருக்கண்டு பாருங்க. இந்த பார்த்தீங்களே எப்படி பாதை அமைச்சு விட்டுருக்காண்டு. இதுகளில் வந்து ஆக்கள் கூடுதலாக நிற்கிறவ தங்குற இடங்கள் என்ன பெரிய அளவில் பாதைகள் எல்லாம் அமைச்சு. அப்போ அங்கே சொன்னது எல்லாமே சரி, இது மிக ஆபத்து நிறைஞ்ச அதனாலே ஆக்களும் மாற இல்லைன்னு அப்படித்தானே வரானோ இதுக்கு வராமல் பிறகு வேறு வேறு தீவுகளுக்கு தான் போயிடும். நாங்கள் தான் வந்து இறங்கி வந்திருக்கிறோம். இறங்கி வந்து இந்த தீவு பகுதியை நாங்கள் இன்றைக்கு காட்டுறோம். என்ன ம் யானை மனம் அடைக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏட்டா கொப்புகளும் சின்ன சின்ன சத்தம் கேட்குது முறிஞ்சு டக்கு டக்குன்ட்டு. இங்கே பாருங்கப்பா, என்ன சொந்த வீடுகள் வாசல்கள் மாதிரி எல்லாம் அமைச்சு இதுகள் நிரந்தரமாக விடத்தில் நிற்கணும் தொடர்ச்சி. எங்கே பாருங்க இப்படி கூட்டம் கூட்டமாக இருக்கு. கோட்டா கூலி சின்ன யானை பெரிய யானைன்னு சொல்லி முழுக்க எல்லாம் வந்து எப்படி பார்த்தீங்களா என்ன மாதிரி பாதைகள் அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? ம் சின்ன யானை பெரிய யானை மாதிரி பெரிய பெரிய பாதைகள், யானை பாதைகள். ஓ ஒரு மனம் கொண்டு அடிக்குதா இவளுக்குள்ள ஓடி வர போ. ஆபத்து நிறைஞ்ச இடம் என்றாலும் tamil மக்களுடைய இடம். இங்கே பாருங்க, மரங்கள் எல்லாம் எப்படி முறிச்சிருக்குது. எதில் பார்த்தாலும் என்ன ஒரு சத்தம் உண்டு.
ஓ என்றுட்டு வந்துடுமே, ஓ என்று வந்துடும். இப்போ கொஞ்சம் ஏன்னா கொஞ்சம் நடக்கமாக தான் கிடக்கு. ஏண்டா ஒவ்வொரு ஒரு இடங்கள்லையும் இருந்து யானை உலக்கின அடையாளங்களை பார்க்க மிக அருகில் நிற்கிற மாதிரி ஒரு யானை, அதாவது வந்து அதில் இருந்து ஒரு மனம் கொண்டு வரும், அந்த மனம் கொண்டு அடிக்குது. சுஸ் எதை எதையை நாங்கள் காட்டுறது முழுக்க யானை காடுண்டா யானை காடு தான். ஆனால் இதில் எங்களுடைய ஆட்கள் மக்கள் இருந்திருக்கிறோம். மக்கள் இருந்து இந்த இடத்த வந்து ஆபத்தான பகுதியை ஆபத்தான தீவுன்னுட்டு கனவேர் வராமல் விட்டுட்டு அப்போ ஆபத்தான தீவையும் வந்து நன்மையாக மாற்றுங்க. நிறைய மக்கள் வந்து வந்து போக அவை கொஞ்சம் தூரம் பின்னுக்கு போயிடுவினோம். அப்போ எங்களோட மக்களுடைய மண்ணும் மக்களுடைய வளங்களும் வந்து பாதுகாக்கப்படும். ஆனால் ஓடி வந்தால் கலைச்சோன்னது தண்ணிக்குள்ளே விழும். தண்ணிக்குள்ளே மட்டும் அரைவாசி திறமை விடுது. நான் பார்த்தேன் ஒரு ஆளை வந்து கலைக்கிற மாதிரி. கரையோரமாக நிறைய நண்டுகளும் வந்து இங்கே புத்துகள் எடுத்து நண்டு பொந்து நண்டுன்னு சொல்லி நம்ம எங்கே இருக்கிற நிறைய உறவுகளே. உண்மையில நான் சொல்கிறது பொய்யோண்டு வேறுங்க. அங்கே வேறுங்க, அவர் ஓடுறதுக்கு தயாராக நிற்கிறார். அவர் படகை கொண்டு வந்தவர் அவர் முதலே சொல்லி போயிட்டார், இது ஆபத்து நிறைஞ்ச இடம் வேணா நாங்கள் போகாமல் திரும்பி போவோம்னு சொன்னவர். அப்போ நான் இல்லை, இந்த தீவு கட்டாயம் பதவியில் கொண்டு வருவோம் வாங்கன்னு சொன்னேன். அவர் டக்குண்டு இழுத்து கொண்டு போவார். என்ன போனவர் நாங்கள் இங்கே இதன்னா கட்டாயம் நாங்கள் காட்ட வேணுங்கிற. இதுதான் பெரிய ஒரு ஆபத்து நிறைஞ்ச, யாருமே வார இல்லையா, வரமாட்டாங்களா? இப்படி பாத்தைக்குள்ளேயே வந்து இவ்வளோ தூரத்தில் வந்து அவன் எவ்வே இது ஒரு பெரிய ராட்சியம் தானே. முள்ளு பாதையும் பிரட்டி இறஞ்சி விட்டு கிடக்கு. தீவுக்கு வந்த இடத்துல அங்கால போயலான்னு சொல்லினேன். இப்போ அங்கால போயலான்னு சொன்னால் நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம் யானைக்காடு. யானையிலும் அதி பயங்கரமான தீவு, சரிதானே? பயங்கரமான தீவு. உங்களுக்கு எல்லா அடையாளங்களையும் காட்டியாச்சு. என்னென்னா நிறைய யானை நிற்கு. இவங்களை கூட்டி கிடந்தவர் ஓடி போய் போட்டில் வேறு நிற்கிறார். அப்போ நாங்கள் தீவில் வந்து இன்றைக்கு ஒரு அழகான ஒரு தீவு, எங்களுடைய மக்கள் வாழ்ந்திருக்கிறோம். எல்லாத்துக்குமான அடையாளங்களோட இந்த தீவு இருக்குது. இந்த தீவினுடைய சிறப்புகளை நீங்கள் எழுத வேணும். இதுக்கான கமெண்ட்ஸு நல்லா பகிருங்கோ, நல்லா லைக் பண்ணுங்கோ. உங்களின் சிறை எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பெல்லத்தை பெல் பட்டினி ஒருக்கா தட்டுங்கோ.
எங்களுடைய தேசத்தின் வளங்களை நாங்கள் எங்களுடைய காணொலியிலே இப்போ கூடுதலாக நாங்கள் பதிவு செய்து வாரோம். அந்த வகையில் நாங்கள் கொக்குழாயிலிருந்து இங்கே வந்திருக்கிறோம். அங்கே நுழைவாயிலேயே முதலே சொல்லிட்டேன். என்ன சொன்னவ அண்ணன், இந்த மாரியமுனை தீவுக்கு மட்டும் போவாங்க, அங்கே நிறைய யானை நிற்கு, நீங்கள் ஓடவும் மாட்டீங்க, கட்டாயம் அடிக்க. நான் சொன்னேன் மாரியமுனையிலே என்னன்னு சொல்லி கேட்டேன். எங்களை கூட்டிக் கொண்டு வந்து சொன்னேன், இதில் நிறைய மக்கள் வாழ்ந்த மக்கள் இருந்து சகல அடையாளங்களோடும் இருக்குது. இதுக்கான அபிப்பிராயங்களை எதிர்பார்த்து நிற்கிறோம். நல்லா லைக் பண்ணி பகிருங்கோ. நல்ல ஒரு சுவாரஸ்யமான ஒரு காணொலியாக இருக்கும். உண்மையிலே வந்து இன்னும் உள்ளுக்குள்ளே போயிடலாம். அது என்னென்னா போயிடாதண்டு இல்லை, போனால் இனி ஆபத்து. இரண்டு பேர் வந்து என்னோட சேர்ந்து கேமராமேனும் சேர்ந்து யானை அடித்து என்ன காயமோ ஆளை இறந்தாண்டு வந்துடும். அப்போ இவ்வளவு தான் இந்த தீவுக்கான இந்த தீவில் உள்ள சிறப்பு விஷயம். மீண்டும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம். ஐயா, பயங்கரமான ஒரு இடம். அப்போ இங்கே பாருங்க எப்படி போயிருக்கண்டு கரையா போய் பிச்சு கொண்டு போகுது. தண்ணி குடிக்க வரத்தானே வேணும். ஆனால் இப்போ தண்ணி நேரம்.